Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழக அரசியலுக்கும் தமிழக சினிமா துறைக்கும் எப்பவுமே ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு. அண்ணாதுரை அவங்க காலத்தில் ஆரம்பித்து எம்ஜி ராமச்சந்திரன், கலைஞர் கருணாநிதி, ஜெயலலிதா இப்படின்னு சொல்லி அரசியலில் பல ஆளுமைகள் வந்து நம்ம தமிழக திரைத்துறையில இருந்தாங்க வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் மறைஞ்ச நம்ம கேப்டன் எதிர்க்கட்சி தலைவர் அளவுக்கு தமிழக அரசியலில் ஒரு முக்கியமான இடத்துக்கு போனார். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இப்படி இருக்கிற இந்த நேரத்தில் இன்னும் நடிகர்கள், இயக்குநர்கள் பலரும் கட்சி ஆரம்பித்து மக்கள் பணியில் தங்களை ஈடுபடுறதுக்கான முயற்சியில் வந்துகிட்டு இருக்கிறாங்க. நம்ம சீமான், டி ஆர் ராஜேந்தர், அப்புறம் நம்ம மன்சூர் அலிகான், இப்படி நிறைய பேர் அரசியல் முன்னெடுப்பை துவங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை துவங்கி சிறப்பாக அதுலேயும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி இருக்கிற இந்த நேரத்தில் நம்ம தமிழக மக்களுடைய மனசை கவர்ந்த நம்ம தளபதி விஜய் வந்து சமீபத்தில் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு கட்சியை வந்து ஆரம்பிச்சிட்டாருங்க. அது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அவர் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வெளிவந்த நெஞ்சினிலே அப்படிங்கிற படத்துல மதராசு தோஸ்தினி மனசார கோல்டனி டீனேஜ் கவர்மெண்ட் சீஃப் மினிஸ்டர் நீ அப்படின்னு ஒரு பாட்டை வச்சிருந்தாரு. அட, அந்த படத்தை பத்தி எல்லாரும் பேசுறதுக்காக தான் அந்த படத்துல அப்படி ஒரு பாட்டை வச்சிருக்காரு அப்படின்னு நாமெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்த அந்த நேரத்துல சமீபத்துல வந்த லியோ படத்துல நான் ரெடி தான் இறங்கி வரவா அண்ணன் நான் இறங்கி வரவா டொயின் டொடன் டைன் டொடன் டைன்னாரு. டப்புன்னு பார்த்தீங்கன்னா அந்த பாட்டு முடியதுக்குள்ள அரசியலுக்கு இறங்கி வந்துட்டாரு. இப்படி இருக்கிற நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தாங்க நாங்கள் தீவிரமாக களப்பணி செய்ய போகிறோம் அப்படின்னு அறிக்கை விட்டிருந்தாலும், சமீபத்தில் வந்த வெள்ளம் புயல் தமிழகத்தை வந்து ஒரு உழுக்கு உலுக்கி இருந்தாலும் அந்த நேரத்தில் நம்ம விஜய் ரசிகர்கள் ஓடோடி போய் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கெல்லாம் நிறைய நிவாரணங்கள் செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் கட்சி அறிவிப்பு வந்ததுக்கு பிறகு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நலத்திட்ட உதவிகள் அது இதுன்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்களை செஞ்சு இப்போமே களப்பணிக்கு வந்து தங்களை தயார்படுத்திக்கிட்டு அதில் ஒரு ஒரு வேகத்தை காட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ நல்லா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கில்லி படத்தில் வேலு வந்துட்டார் அப்படின்னு சொல்லி கபர்ட்ஸ் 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 கபடி கபடி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வரும்போது அவர் கூட உள்ள அந்த சக வீரர்கள்லாம் எப்படி வருவாங்களோ அதே மாதிரி நம்ம வேலு அரசியலில் வந்து தீவிரம் காட்டுறதுக்கு அவருடைய ரசிகர்களும் அவருடைய சப்போர்ட்டாக வந்து இப்பவுமே வர ஆரம்பிச்சிட்டாங்கங்க. இன்னும் போக போக களப்பணி கூடுமா?